திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி ஒன்று. அரசரின் வாக்குறுதி. பேரன்பையும் நீதியையும் குறித்து பாடுவேன். ஆண்டவரே, உமக்கே நான் புகழ் சாற்றிடுவேன். மாசற்ற வழியில் நடப்பதில் நான் கருத்தாயிருக்கின்றேன். எப்பொழுது நீர் என்னிடம் வருவீர்? தூய உள்ளத்தோடு என் இல்லத்தில் நான் வாழ்ந்திடுவேன். இழிவான எதையும் என் கண்முன் வைக்க மாட்டேன். நெறி தவறியவரின் செயலை நான் வெறுக்கின்றேன். அன்னவர் என்னுடன் சேரார். வஞ்சக நெஞ்சம் எனக்கு வெகு தொலைவில் இருக்கும். தீதான எதையும் நான் ஏற்க மாட்டேன். தமக்கு அடுத்திருப்போரை மறைவாக பழிப்பவர்களை நான் ஒழிப்பேன். கண்களில் இறுமாப்பும் உள்ளத்தில் செருக்கும் உள்ளோரின் செயலை நான் பொறுத்து கொள்ளேன். நம்பிக்கைக்குரியோரை நாட்டில் கண்டுபிடித்து என்னோடு வாழச் செய்வேன். நேரிய வழியில் நடப்போரை எனக்கு பணிவிடை புரிய செய்வேன். வஞ்சனை செய்வோருக்கு என் மாளிகையில் இடமில்லை. பொய் உரைப்போர் என் கண்முன் நிலைப்பதில்லை. நாட்டில் இருக்கும் பொல்லார் அனைவரையும் நாள்தோறும் அழிப்பேன். தீங்கிழைப்போரை ஆண்டவரின் நகரினின்று நான் ஒழிப்பேன். திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி இரண்டு. துன்புறுவோரின் மன்றாட்டு. ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும். என் அபயக்குரல் உம்மிடம் வருவதாக. நான் இடுக்கணுறும் நாளிலே உமது முகத்தை மறைக்காதீர். என் பக்கமாய் உம் செவியை திருப்பியருளும். நான் மன்றாடும் நாளில் விரைவாய் எனக்கு பதிலளியும். என் வாழ்நாள்கள் புகையென மறைகின்றன. என் எலும்புகள் தீச்சூளையென எரிகின்றன. என் இதயம் புல்லை போல தீய்ந்து கருகுகின்றது. என் உணவையும் நான் உண்ண மறந்தேன். என் பெருமூச்சின் பேரொளியால் என் எலும்புகள் சதையோடு ஒட்டிக்கொண்டன. பாலைநில பறவைக்கு நான் ஒப்பானேன். பாழ்நிலத்தின் ஆந்தைக்கு நான் இணையானேன். நான் தூக்கமின்றி தவிக்கின்றேன். கூரை மேல் தனிமையாயிருக்கும் பறவை போல் ஆனேன். என் எதிரிகள் நாள் முழுதும் என்னை இழித்துரைக்கின்றார்கள். என்னை எள்ளி நகையாடுவோர் என் பெயரை சொல்லி பிறரை சபிக்கின்றனர்.
சாம்பலை நான் என் உணவாகக் கொள்கின்றேன். நான் பருகும் பானத்தோடு என் கண்ணீரை கலக்கின்றேன். ஏனெனில் உமது சினத்திற்கும் சீற்றத்திற்கும் நான் உள்ளானேன். என்னை நீர் தூக்கி எறிந்து விட்டீர். மாலை நிழலை போன்றது எனது வாழ்நாள். புல்லென நான் உலர்ந்து போகின்றேன். ஆண்டவரே, நீர் என்றென்றும் கொலுவீற்றிருக்கின்றீர். உமது புகழ் தலைமுறைதோறும் நிலைத்திருக்கும். நீர் எழுந்தருளி சீயோனுக்கு இரக்கம் காட்டும். அதற்காக அருள் புரியும் காலம் இதோ வந்துவிட்டது. அதன் கற்கள் மீது உம் அடியார் பற்று கொண்டுள்ளனர். அதன் அழிவை நினைத்து துயருறுகின்றனர். ஆண்டவரின் பெயருக்கு வேற்றினத்தார் அஞ்சுவர். அவரது மாட்சியைக் கண்டு பூவுலகின் மன்னர் யாவரும் மருள்வர். ஏனெனில் ஆண்டவர் சீயோனை கட்டி எழுப்புவார். அங்கு அவர் தம் மாட்சியுடன் திகழ்வார். திக்கற்றவர்களின் வேண்டுதலுக்கு அவர் செவி கொடுப்பார். அவர்களின் மன்றாட்டை புறக்கணியார். இனி வரவிருக்கும் தலைமுறைக்கென இது எழுதி வைக்கப்படட்டும். படைக்கப்படவிருக்கும் மக்கள் ஆண்டவரை புகழட்டும். தம் உன்னத திருத்தலத்தினின்று ஆண்டவர் கீழே நோக்கினார். விண்ணுலகினின்று அவர் வையகத்தை கண்ணோக்கினார். சிறைப்பட்டோரின் புலம்பலுக்கு அவர் செவி சாய்ப்பார். சாவுக்கென குறிக்கப்பட்டவர்களை அவர் விடுவிப்பார். ஆண்டவரின் பெயர் சீயோனில் போற்றப்படும். அவர்தம் புகழ் எருசலேமில் அறிவிக்கப்படும். அப்போது மக்களினங்களும் அரசுகளும் ஒன்று திரண்டு ஆண்டவரை வழிபடுவார்கள். என் வாழ்க்கை பாதையின் நடுவில் என் வலிமையை ஆண்டவர் குன்றச் செய்தார். என் ஆயுளை அவர் குறுக்கிவிட்டார். நான் உரைத்தது: என் இறைவா, என் வாழ்நாளின் இடையில் என்னை எடுத்து கொள்ளாதேயும். உமது காலம் தலைமுறை தலைமுறையாய் உள்ளதன்றோ? முற்காலத்தில் நீர் பூவுலகுக்கு அடித்தளமிட்டீர். விண்ணுலகம் உமது கைவினை பொருள் அன்றோ? அவை அழிந்துவிடும், நீரோ நிலைத்திருப்பீர். அவையெல்லாம் ஆடை போல் பழமையாகும். உடை மாற்றுவது போல் அவற்றை நீர் மாற்றுகின்றீர். அவையும் மறைந்து போம். நீரோ மாறாதவர். உமது காலமும் முடிவற்றது. உம் அடியாரின் பிள்ளைகள் பாதுகாப்புடன் வாழ்வார்கள். அவர்களின் வழிமரபினர் உம் திருமுன் நிலைத்திருப்பர். திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி மூன்று. கடவுளின் அன்பு.
என் நெஞ்சே, ஆண்டவரை போற்றிடு. என் முழு உள்ளமே, அவரது திருப்பெயரை ஏத்திடு. என் நெஞ்சே, ஆண்டவரை போற்றிடு. அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார். அவர் உன் நோய்களையெல்லாம் குணமாக்குகின்றார். அவர் உன் உயிரை படுகுழியினின்று மீட்கின்றார். அவர் உனக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகின்றார். அவர் உன் வாழ்நாளை நலன்களால் நிறைவுற செய்கின்றார். உன் இளமை கழுகின் இளமையென புதிதாய் பொலிவுறும். ஆண்டவரின் செயல்கள் நீதியானவை. ஒடுக்கப்பட்டோர் அனைவருக்கும் உரிமைகளை அவர் வழங்குகின்றார். தம் வழிகளை அவர் மோசேக்கு வெளிப்படுத்தினார். தம் செயல்களை அவர் இஸ்ரேல் மக்கள் காணும்படி செய்தார். ஆண்டவர் இரக்கமும் அருளும் உடையவர், நீடிய பொறுமையும் மிகுந்த பேரன்பும் உள்ளவர். அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்பவரல்லர், என்றென்றும் சினம் கொள்பவரல்லர். அவர் நம் பாவங்களுக்கு ஏற்ப நம்மை நடத்துவதில்லை, நம் குற்றங்களுக்கு ஏற்ப நம்மை தண்டிப்பதுமில்லை. மண்ணினின்று விண் எவ்வளவு உயர்ந்துள்ளதோ அவ்வளவுக்கு அவர் தமக்கு அஞ்சுவோருக்கு பேரன்பு காட்டுகின்றார். மேற்கு நின்று கிழக்கு எத்துணை தொலைவில் உள்ளதோ அத்துணை தொலைவிற்கு நம் குற்றங்களை நம்மிடமிருந்து அவர் அகற்றுகின்றார். தம் பிள்ளைகள் மீது தந்தை இரக்கம் காட்டுவது போல் தமக்கு அஞ்சுவோர் மீது ஆண்டவர் இரக்கம் காட்டுகிறார். நாம் உருவானதை அவர் அறிவார். நாம் தூசி என்பது அவர் நினைவில் உள்ளது. மனிதரின் வாழ்நாள் புல்லை போன்றது. வயல்வெளி பூவென அவர்கள் மலர்கின்றார்கள். அதன் மீது காற்றடித்ததும் அது இல்லாமல் போகின்றது. அது இருந்த இடமே தெரியாமல் போகின்றது. ஆண்டவரது பேரன்பு அவருக்கு அஞ்சுவோர் மீது என்றென்றும் இருக்கும். அவரது நீதியோ அவர்களின் தலைமுறை தோறும் நிலைத்திருக்கும். அவருடைய உடன்படிக்கையை கடைபிடித்து அவரது கட்டளையின்படி நடப்பதில் கருத்தாய் இருப்போர் மீது அவை என்றென்றும் நிலைத்திருக்கும். ஆண்டவர் தமது அரியணையை விண்ணகத்தில் அமைத்துள்ளார். அவரது அரசு அனைத்தின் மீதும் பரவியுள்ளது. ஆண்டவரின் தூதர்களே, அவரது சொல் கேட்டு நடக்கும் வலிமை மிக்கோரே, ஆண்டவரை போற்றுங்கள். ஆண்டவரின் படைகளே, அவர் திருவுளப்படி நடக்கும் அவர்தம் பணியாளரே, ஆண்டவரை போற்றுங்கள்.
ஆண்டவரின் ஆட்சி தலங்களில் வாழும் அனைத்து படைப்புகளே, ஆண்டவரை போற்றுங்கள். என் நெஞ்சே, ஆண்டவரை போற்றிடுவாயாக. திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி நான்கு. படைப்பின் மேன்மை. என் நெஞ்சே, ஆண்டவரை போற்றிடு. என் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் எத்துணை மேன்மை மிக்கவர். நீர் மாண்பையும் மாட்சியையும் அணிந்துள்ளீர். பேரொளியை ஆடையென அணிந்துள்ளீர். வான்வெளியை கூடாரமென விரித்துள்ளீர். நீர்த்திரள் மீது உமது உறைவிடத்தின் அடித்தளத்தை அமைத்துள்ளீர். கார் முகில்களை தேராக கொண்டுள்ளீர். காற்றின் இறக்கைகளில் பவனி வருகின்றீர். காற்றுகளை உம் தூதராய் நியமித்துள்ளீர். தீப்பிழம்புகளை உம் பணியாளராய் கொண்டுள்ளீர். பூ உலகை நீவீர் அதற்குரிய அடித்தளத்தின் மீது நிலைநாட்டினீர். அது என்றென்றும் அசைவுறாது. அதனை ஆழ்கடல் ஆடையென மூடியிருந்தது. மலைகளுக்கும் மேலாக நீர்த்திரள் நின்றது. நீவீர் கண்டிக்கவே அது விலகி ஓடியது. நீவீர் இடியென முழங்கவே அது திகைப்புற்று ஓடி மறைந்தது. அது மலைகள் மேல் ஏறி பள்ளத்தாக்குகளில் இறங்கி அதற்கென குறித்த இடத்தை அடைந்தது. அது மீறி செல்லாதவாறு அதற்கு எல்லை வகுத்தீர். பூ உலகை மீண்டும் அது மூடிவிடாதபடி செய்தீர். பள்ளத்தாக்குகளில் நீரூற்றுகள் சுரக்கச் செய்கின்றீர். மலைகளிடையே அவை பாய்ந்தோடும். காட்டு விலங்குகள் அனைத்திற்கும் அவை குடிக்கத் தரும். காட்டு கழுதைகள் தங்கள் தாகத்தை அங்கு தீர்த்து கொள்ளும். நீரூற்றுகளின் அருகில் வானத்து பறவைகள் கூடு கட்டிக்கொள்கின்றன. மரக்கிளைகளினின்று அவை இன்னிசை இசைக்கின்றன. உம் மேலறைகளினின்று மலைகளுக்கு நீர் பாய்ச்சுகின்றீர். உம் செயல்களின் பயனால் பூ உலகம் நிறைவடைகின்றது. கால்நடைகளுக்கென புல்லை முளைக்கச் செய்கின்றீர். மானிடருக்கென பயிர் வகைகளை வளரச் செய்கின்றீர். இதனால் நிலத்து நின்று அவர்களுக்கு உணவு கிடைக்கச் செய்கின்றீர். மனித உளத்திற்கு மகிழ்ச்சியூட்ட திராட்சை ரசமும் முகத்திற்கு கலையூட்ட எண்ணெயும் உள்ளத்திற்கு புத்துணர்வூட்ட உணவும் அளிக்கின்றீர்.
ஆண்டவரின் மரங்களுக்கு, லெபனோனில் அவர் நட்ட கேதுரு மரங்களுக்கு நிறைய நீர் கிடைக்கின்றது. பறவைகள் அங்கே கூடுகள் கட்டுகின்றன. தேவதாரு மரங்களில் கொக்குகள் குடியிருக்கின்றன. உயர்மலைகள் வரையாடுகளுக்கு தங்குமிடமாகும். கற்பாறைகள் குழிமுயல்களுக்கு புகலிடமாகும். காலங்களை கணிக்க நிலாவை நீர் அமைத்தீர். தான் மறையும் நேரத்தை கதிரவன் அறிவான். இருளை நீர் தோன்ற செய்யவே இரவு வருகின்றது. அப்போது காட்டு விலங்குகள் அனைத்தும் நடமாடும். இளஞ்சிங்கங்கள் இரைக்காக கர்ச்சிக்கின்றன. இறைவனிடமிருந்து அவை தங்கள் உணவை தேடுகின்றன. கதிரவன் எழவே அவை திரும்பிச் சென்று தம் குகைகளுக்குள் படுத்து கொள்கின்றன. அப்பொழுது மானிடர் வேலைக்கு புறப்பட்டு சென்று மாலை வரை உழைக்கின்றனர். ஆண்டவரே, உம் வேலைப்பாடுகள் எத்தனை எத்தனை! அனைத்தையும் நீர் ஞானத்தோடு செய்துள்ளீர். உம் படைப்புகளால் வையகம் நிறைந்துள்ளது. இதோ பரந்து விரிந்து கிடக்கும் கடல்கள், அவற்றில் சிறியனவும் பெரியவனவுமாய் வாழும் உயிரினங்கள் எண்ணிறந்தன. அங்கே கப்பல்கள் செல்கின்றன. அங்கே துள்ளி விளையாட லிவியத்தானை படைத்தீர். தக்க காலத்தில் நீர் உணவளிப்பீர் என்று உம்மையே அவையெல்லாம் நம்பியிருக்கின்றன. நீர் கொடுக்க அவை பெற்றுக்கொள்ளும். நீர் உமது கையை திறக்க அவை நலன்களால் நிறைவுறும். நீர் உமது முகத்தை மறைக்க அவை திகிலடையும். நீர் அவற்றின் மூச்சை நிறுத்திவிடின் அவை மாண்டு மறுபடியும் புழுதிக்கே திரும்பும். உமது ஆவியை நீர் அனுப்ப அவை படைக்கப் பெறுகின்றன. மண்ணகத்தின் முகத்தை நீர் புதுப்பிக்கின்றீர். ஆண்டவரின் மாட்சி என்றென்றும் நிலைத்திருப்பதாக. தம் செயல்களை குறித்து ஆண்டவர் மகிழ்வாராக. மண்ணுலகின் மீது தம் பார்வையை அவர் திருப்ப அது நடுங்கும். மலைகளை அவர் தொட அவை புகை கக்கும். நான் வாழும் நாளெல்லாம் ஆண்டவரை போற்றி பாடிடுவேன். என் உயிர் உள்ள வரையிலும் என் கடவுளுக்கு நான் புகழ் சாற்றிடுவேன். என் தியான பாடல் அவருக்கு உகந்ததாய் இருப்பதாக. நான் ஆண்டவரில் மகிழ்ச்சி கொள்வேன். பாவிகள் பூ உலகு நின்று ஒளிந்து போவார்களாக. தீயோர்கள் இனி இராமற் போவார்களாக. என் நெஞ்சே, நீ ஆண்டவரை போற்றிடு. அல்லேலூயா.
திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி ஐந்து. கடவுளும் அவர்தம் மக்களும். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். அவர்தம் பெயரை கூவி அழையுங்கள். அவர்தம் செயல்களை மக்களினங்கள் அறியச் செய்யுங்கள். அவருக்கு பாடல் பாடுங்கள். அவரை புகழ்ந்தேத்துங்கள். அவர்தம் வியத்தகு செயல்கள் அனைத்தையும் எடுத்துரையுங்கள். அவர்தம் திருப்பெயரை மாட்சிப்படுத்துங்கள். ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக. ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள். அவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள். அவர் ஆற்றிய வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். அவர்தம் அருஞ்செயல்களையும் அவரது வாய் மொழிந்த நீதி தீர்ப்புகளையும் நினைவில் கொள்ளுங்கள். அவரின் ஊழியராம் ஆபிரகாமின் வழிமரபே, அவர் தேர்ந்து கொண்ட யாக்கோபின் பிள்ளைகளே, அவரே நம் கடவுளாகிய ஆண்டவர். அவருடைய நீதி தீர்ப்புகள் அனைத்துலகிற்கும் உரியன. தமது உடன்படிக்கையை என்றென்றும் அவர் நினைவில் கொள்கின்றார். ஆயிரம் தலைமுறைகளுக்கென தாம் அளித்த வாக்குறுதியை அவர் நினைவு கூர்கின்றார். ஆபிரகாமுடன் தாம் செய்து கொண்ட உடன்படிக்கையையும் ஈசாக்குக்கு தாம் ஆணையிட்டு கூறியதையும் அவர் நினைவில் கொண்டுள்ளார். யாக்கோபுக்கு நியமமாகவும் இஸ்ரேலுக்கு என்றுமுள்ள உடன்படிக்கையாகவும் அவர் அதை உறுதிப்படுத்தினார். கானான் நாட்டை உங்களுக்கு அளிப்பேன், அதுவே உங்களுக்கு உரிமை சொத்தாய் இருக்கும் என்றார் அவர். அவர்கள் அப்போது மதிப்பிலும் எண்ணிக்கையிலும் குறைந்தவராய் இருந்தார்கள். அவர்கள் அங்கே அந்நியராய் இருந்தார்கள். ஒரு நாட்டினின்று அவர்கள் மற்றொரு நாட்டிற்கும், ஒரு அரசினின்று மற்றொன்றிற்கும் அலைந்து திரிந்தார்கள். அவர்களை யாரும் ஒடுக்குமாறு அவர் விட்டு விடவில்லை. அவர்களின் பொருட்டு அரசர்களை அவர் கண்டித்தார். நான் அருள் பொழிவு செய்தாரை தொடாதீர், என் இறைவாக்கினருக்கு தீங்கிழைக்காதீர் என்றார் அவர். நாட்டில் அவர் பஞ்சம் வரும்படி செய்தார். உணவெனும் ஊன்றுகோலை முறித்துவிட்டார். அடிமையாக விற்கப்பட்ட யோசேப்பு என்னும் ஒருவரை அவர்களுக்கு முன்னே அனுப்பி வைத்தார். அவர்தம் கால்களுக்கு விலங்கிட்டு அவரை துன்புறுத்தினர்.
அவர்தம் கழுத்தில் இரும்பு பட்டையை மாட்டினர். காலம் வந்தபோது அவர் உரைத்தது நிறைவேறிற்று. ஆண்டவரின் வார்த்தை அவர் உண்மையானவரென மெய்ப்பித்தது. மன்னர் ஆள் அனுப்பி அவரை விடுதலை செய்தார். மக்களினங்களின் தலைவர் அவருக்கு விடுதலை அளித்தார். தம் அரண்மனைக்கு அவரை அவர் தலைவராக்கினார். தம் உடைமைகளுக்கெல்லாம் பொறுப்பாளராக ஏற்படுத்தினார். அரச அலுவலரை யோசேப்பு பயிற்றுவித்தார். அரசவை பெரியோருக்கு நல்லறிவு புகட்டினார். பின்னர் இஸ்ரவேல் எகிப்துக்கு வந்தார். யாக்கோபு காம் நாட்டில் அந்நியராய் வாழ்ந்தார். ஆண்டவர் தம் மக்களை பல்கி பெருகச் செய்தார். எதிரிகளை விட அவர்களை வலிமை மிக்கவர்கள் ஆக்கினார். தம் மக்களை வெறுக்கும்படியும் தம் அடியார்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்யும்படியும் அவர் எகிப்தியரின் மனதை மாற்றினார். தம் ஊழியராகிய மோசேயையும் தாம் தேர்ந்தெடுத்த ஆரோனையும் அவர் அனுப்பினார். அவர்கள் எகிப்தியரிடையே அவர்தம் அருஞ்செயல்களை செய்தார்கள். காம் நாட்டில் வியத்தகு செயல்கள் செய்து காட்டினார்கள். இருளை அனுப்பி அவர் நாட்டை இருட்டாக்கினார். அவருடைய சொற்களை எதிர்ப்பார் எவருமில்லை. அவர்களுடைய நீர்நிலைகளை அவர் இரத்தமாக மாற்றினார். அவற்றிலிருந்த மீன்களை அவர் சாகடித்தார். அவர்களது நாட்டிற்குள் தவளைகள் நிரம்பி வழிந்தன. அவை மன்னர்களின் பள்ளி அறைகளுக்குள்ளும் நுழைந்தன. அவர் கட்டளையிட அவர்களுடைய நாடு முழுவதிலும் ஈக்களும் கொசுக்களும் திரண்டு வந்தன. அவர் நீருக்கு பதிலாக கல்லை மழையாக பொழிந்தார். அவர்களது நாடெங்கும் மின்னல் வெட்டச் செய்தார். அவர் அவர்களின் திராட்சை செடிகளையும் அத்தி மரங்களையும் அழித்தார். அவர்களது நாடெங்கும் உள்ள மரங்களை முறித்தார். அவரது சொல்லால் வெட்டுக்கிளிகளும் எண்ணற்ற வெட்டுப்புழுக்களும் அங்கே தோன்றின. அவை நாட்டின் பயிர் பச்சைகளை தின்று தீர்த்தன. அவர்களது நிலத்தின் விளைச்சல்களை விழுங்கிவிட்டன. அவர்களது நாட்டின் தலைப்பேறுகள் அனைத்தையும் அவர் தாக்கினார். அவர்களின் முதற் பேறுகள் அனைத்தையும் சாகடித்தார். அவர் இஸ்ரேலரை வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்படச் செய்தார். அவர்கள் குலங்களில் எவரும் தளர்ந்து போகவில்லை. அவர்கள் வெளியேறுகையில் எகிப்தியர் அகமகிழ்ந்தனர். ஏனெனில் இஸ்ரேலர் பற்றிய பேரச்சம் அவர்களை ஆட்கொண்டிருந்தது. அவர் அவர்களை பாதுகாக்க மேகத்தை பரப்பினார். இரவில் ஒளி தர நெருப்பை தந்தார்.
அவர்கள் கேட்டதால் அவர் காடைகளை வரச் செய்தார். வானினின்று வந்த உணவால் அவர்களை நிறைவுறச் செய்தார். அவர் கற்பாறையை பிளந்தார். தண்ணீர் பொங்கி வழிந்தது. அது பாலை நிலங்களில் ஆறாய் ஓடிற்று. ஏனெனில் தம் அடியார் ஆபிரகாமுக்கு அளித்த தமது தூய வாக்குறுதியை அவர் நினைவு கூர்ந்தார். அவர் தம் மக்களை மகிழ்ச்சியோடு வெளிக்கொணர்ந்தார். அவர் தாம் தேர்ந்தெடுத்தவர்களை ஆரவாரத்தோடு கூட்டிச் சென்றார். வேற்றினத்தாரின் நாடுகளை அவர் அவர்களுக்கு அளித்தார். மக்களினங்களது உழைப்பின் பயனை அவர்கள் உரிமையாக்கிக் கொள்ளச் செய்தார். அவருடைய கட்டளைகளை அவர்கள் கடைபிடிக்கவும் அவருடைய சட்டங்களின்படி அவர்கள் ஒழுகவுமே அவர் இவ்வாறு செய்தார். அல்லே லூயா.